நாட்டை பாதுகாக்கிறதுக்கு போலீஸோ துறையிலேயோ இல்லை இராணுவத்துறையிலேயோ இருக்கணும். அந்த போலீஸ் துறையில் இருந்து கொஞ்ச நாள் நல்ல சர்வீஸில் இருந்து ஐபிஎஸ் படிச்சுட்டு ஐபிஎஸ் இதில் போலீஸ் துறையில் இருந்துவிட்டு சரி நான் மக்களுக்காக வரணும் அப்படின்ட்டு உண்மையாக மக்களுக்காக பணிபுரிந்து தன் வாழ்நாளே மக்களுக்காக பணிபுரிந்து சம்பளத்திற்கு மக்களுக்காக பணிபுரிந்து ஒரு தொழிலில் இருந்தவர் வேண்டாம், இது தொழில் மூலியமாக வேண்டாம், நானே ஒரு கட்சியில் சேர்ந்து மக்களுக்காக பணிபுரிகிறேன்னு ஒரு படித்த மனிதர் வெளியில் வந்து ஒரு கட்சியில் சேர்ந்து மக்களுக்காக பணிபுரிஞ்சுட்டு இருக்காங்க. அவரும் இளையவர் தான். அவரும் வாங்கண்ணா வணக்கங்கண்ணா அண்ணா அண்ணா அண்ணா, அந்த அண்ணாவை முன்னாடி பேர் கொண்டு பின்னாடி மலை போல இருப்பவர். அவர் மக்களுக்கு பின்னாடி மலை போல இருப்பவர். நான் யாரை சொல்றேன்னு தெரியும். அவர் மாதிரி படித்த மக்களை, படித்தவர்களை நாம் வந்து உள்ள கொண்டு வர்றதுக்கு பார்ப்போம். இவரை மாதிரி உள்ளவங்களை கொஞ்சம் அசிஸ்டண்டா இருக்க வைப்போம். உடனே வந்த உடனே ஆ ஊன்னு எல்லாரும் குதிக்கிறாங்க. சரி குதிக்கட்டும், நல்லதுதான், நல்ல விஷயம்தான். அதனால அவரை மாதிரி உள்ளவர்களை ரொம்ப பூ போட்டு வரவேற்கணும் நம்ம. ஏன்னா அவங்களுக்கு ஒரு மேனர்ஸும் தெரியும், ஒரு எப்படி மக்களோட பழகணும், எப்படி மக்களை கூப்பிடணும் அப்படிங்கிறது, மற்றவர்களுக்கு எவ்வாறு மரியாதை தர வேண்டும், எப்படி பண்ண வேண்டும்ங்கிற அத்தனை விஷயங்களும் தெரியும் அவங்களுக்கு. ஸோ அந்த மலை போன்ற இருக்கிற அந்த அண்ணாவிற்கு நாம் முதலில் இது கொடுப்போம். அந்த அண்ணாவிற்கு, பெரிய அண்ணாவிற்கெல்லாம் கொடுப்போம் மரியாதை. அப்புறம் இவங்களை சேர்த்துப்போம் நம்ம. சரியா? இது என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன வேணாலும் இதற்கு கமெண்ட் கொடுங்க. முக்கியமாக கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ இந்த சேனலுக்கு வந்து பார்த்துட்டாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, அட வாங்கண்ணா வணக்கங்கண்ணா. makkal sakthi நேயர்களே வணக்கம். சினிமாவில் நடித்து கொண்டிருக்கும் Vijay, சந்திரசேகர் சோபாவின் மகன் Vijay ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிறாராம். அதுதான் இப்போ ஒரே பேச்சு. இந்த 2 நாள் நியூஸை பார்த்தா அதுதான். பல முன்னணி கட்சி தலைவர்கள்லாம் Vijay வருக Vijay வருக அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு உரிமை உண்டு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு, வரலாம் அப்படி இப்படின்னு உதயநிதி சொல்றார், எல்லாருக்கும் உரிமை உண்டு கட்சி ஆரம்பிக்க வரலாம்ங்கிறார். தமிழிசை சொல்றாங்க வாங்க விஜய்ங்கிறாங்க. சீமான் சொல்றாங்க நம்மளுடன் சேர்ந்து பணியாற்றுவாருங்கிறாங்க. என்ன நோக்கத்துல சொல்றாருன்னு தெரியல.
அப்புறம் இது மாதிரி வரிசையா சரத்குமார் இது சொல்றாங்க, திருமாவளவன், இப்படி கட்சி தலைவர்கள்லாம் வருக, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு இந்த பேச்சு தான். இந்த 2 நாள் Vijay வந்து கட்சியை ஆரம்பிச்சுட்டார். நடிகர் Vijay, அதான் நான் சொன்ன மாதிரி சந்திரசேகரோட மகன் Vijay கட்சியை ஆரம்பிச்சுட்டார். சமீபத்தில் ஒரு 2 வருஷமா அவர் குடும்பத்திலேருந்து டைவர்ஸ் வாங்கிட்டாருங்கிற மாதிரியும், குடும்பத்தில் பிரச்சனை இருக்குங்கிற மாதிரியும், நடிகை பிரபல நடிகை 3 ஷா அவர்களுடன் தொடர்பு இருக்குங்கிற மாதிரியும் கண்டபடி இதெல்லாம் வந்து சினித்துறையில ஏதான கிசு கிசு வந்துட்டு தான் இருக்கும். அப்படிலாம் இருந்துட்டு இருந்தது. அவரை பற்றி அவங்க அம்மா அப்பாவே பேட்டி கொடுத்தாங்க, இது போல் தங்களை கண்டுக்கிறது இல்லை அப்படின்லாம். அவரோட பையன் இப்போ வந்து டைரக்டராக வந்திருக்கான். ஒய்ஃபுக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு இருக்குது. இது மாதிரிலாம் பல இது 2 வருஷமாக வந்துட்டே இருக்கு. இப்போ நேற்றுக்கு என்னன்னாக்க, அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. என்ன பேர்லங்க கட்சி ஆரம்பிச்சிருக்காரு? டிஎம்கே, ஏடிஎம்கே, அந்த டிஎம்கே இந்த டிஎம்கேன்னு எல்லாம் இல்லாம இது ஒரு டிஃப்ரெண்டா டிவிகே. டிவிகே டிவிகேனா என்னங்க? தமிழகம் வெற்றி கழகம் அப்படின்னு சொல்றாரு. தமிழகம் வெற்றி கழகம். ஒரு சில பேர் சொல்றாங்க தளபதி Vijay கழகம் அப்படின்னு தான் இருக்கு. சரி, அதெல்லாம் கோத்து வச்சு தன் பேரும் அதுல வரணுங்கிற மாதிரி வச்சு வெளியில இப்படி கொண்டு வந்திருக்கலாம், அது யாருக்கும் தெரியாது. இப்ப இவரெல்லாம் வந்து ஆரம்பத்திலேருந்தே நடிகர், இந்த நடிகர் ஆரம்பத்திலேருந்தே நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க. மக்களுக்கு வந்து பணிகள் நிறைய செஞ்சுட்டு இருந்தாங்க, trust மூலியமா பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நீங்க பாருங்க, எல்லா நடிகர்களும் முக்காவாசி மேல் ஆக்டர்ஸ், நல்ல பிரபல நடிகர்கள்லாம் நிச்சயம் ஒரு trust ஆரம்பிப்பாங்க. அவ்வளவு நல்லவங்களா trust ஆரம்பிச்சு மக்களுக்கு சேவை செய்யறதுக்கா? அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் யோசிங்க. அவங்க மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக அந்த trust எல்லாம் அவங்க ஆரம்ப காலம் ஆரம்பிக்கிறது கிடையாது. அவங்களுடைய டாக்ஸை எப்படி பாதுகாக்கலாம், டாக்ஸை வந்து பயங்கரமா பாதுகாக்கிறதுக்கு இந்த trust உதவும். அதனால அந்த நீங்க இப்போ ஒரு லாரன்ஸ் படத்துல கூட பார்ப்பீங்க, உன்னோட ட்ரஸ்டில் நான் இவ்வளவு கோடி பணத்தை போடுறேன், ஏங்க எதுக்கு போடுறேன்னு அவங்க சொல்லுவாங்க, அந்த டேக்ஸ் ரிடக்ஷனுக்காக. உடனே லாரன்ஸ் வந்து ஆஹா அதெல்லாம் கிடையாது, நான்லாம் பண்ண மாட்டேன்னு அதுல விழுந்து, அதுக்காக தான் இவங்க trust ஆரம்பிச்சு மக்கள் பணி செய்யறோன்னு செஞ்சுதான் ஆகணும். செய்யலைன்னா அந்த ட்ரஸ்ட்ல அவங்களுக்கு அந்த டேக்ஸ் ரிடம்ஷன் கிடையாது. அப்படிதானே வழியா அவங்க அப்படியே ஒரு நல்ல எண்ணத்தோட தான் வராங்க. அது பண்ண பண்ண கொஞ்சம் நல்ல எண்ணம் எழுந்திருக்குமா இருக்கும்.
இதுதான் எல்லா நடிகர். இப்ப என்ன போல உள்ள ஆளுங்க, நான் வந்து ஒரு trust ஐ ஆரம்பிக்கிறேன்னா நிச்சயம் எனக்கு டேக்ஸ் எல்லாம் கிடையாது, டேக்ஸ் இதெல்லாம் கிடையாது. நான் ஒரு trust ஐ ஆரம்பிக்கிறேன்னா நான் பணங்களை வந்து என் ட்ரஸ்ட்டுக்கு டொனேஷன் வாங்கி அவங்களுக்கு நான் டேக்ஸ் ரிடம்ஷன் கொடுத்து அந்த டொனேஷன் உள்ள பணத்தில் பல ஏழைகளுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறது, பல கிராமத்துக்கு ஹெல்ப் பண்ணுறது, சென்ட்ரல்லேருந்து ஸ்டேட்லேருந்து டொனேஷன் வாங்கி மக்களுக்காக பண்ணுற அவங்களோட திட்டத்துக்கு, அது மாதிரி trust தான் உண்மையாக மக்களை போய் பண்ணக்கூடிய trust. இவங்களோடதெல்லாம் டேக்ஸ் ரிடம்ஷன். நல்ல பணக்காரங்களுக்கெல்லாம் தெரியும், அவங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு trust வச்சுப்பாங்க. வச்சுட்டா ஒரு கோடிக்கு 1.5 கோடிக்கு மேலேயே உள்ளவங்க எல்லாமே ஒரு trust ஃபார்ம் பண்ணி பேங்க்ல வச்சு அதில் இது பண்ணுவாங்க. இதுதான் பேசிக். நான் அதுக்காக வந்து இவங்கெல்லாம் நல்லவங்க இல்லைன்னு சொல்ல வரல, சொல்கிறேன் ட்ரஸ்டோட இதை புரிஞ்சுக்கங்கிறது. அவங்க trust ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்க இது அந்த ரசிகர் மன்றங்கிறதையே ட்ரஸ்டாக கொண்டு வந்து அதையே பேர் மாற்றி அப்படிலாம் வரும். இப்போ அதை கட்சியாக ஆரம்பிச்சு விட்டுட்டோம் அப்படின்ட்டு TVK தளபதி Vijay கழகம். சரி, எதுவோ நல்ல எண்ணத்துல நல்ல நோக்கத்துல மற்றவர்களை குறை கூறாமல் இந்த ஆட்சி சரியில்லை, அந்த ஆட்சி சரியில்லை, போன ஆட்சி சரியில்லை, வந்த ஆட்சி சரியில்லைன்னு சொல்லாம நீங்க வர ஆட்சி நல்ல ஆட்சியா செயல்பட வாழ்த்துக்கள் Vijay அவர்களே. நல்லா செய்யுங்க, வாங்க. வரும்போதே இவ்வளவு பரபரப்பா இருக்கு உங்களுக்கு, உள்ள வந்தோடனே எப்படின்னா. ஆனா நீங்க வந்து இப்ப முக்காவாசி தலைவர்கள் இந்த 50 வயசுக்கு மேலதான் ஆரம்பிக்கிறாங்க. இப்ப Vijay வந்து 55 வயசு, கமல்ஹாசன்லாம் ஏதோ 65 67 வயசுல ஆரம்பிச்சு அதை நடத்திட்டு இருக்காரு. நம்ம தலைவர் அப்பேலேருந்து வரேன் வரேன்னு சொல்லி அது வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. அவங்க படம் ஓடுறதுக்கு, இந்த படத்தில் எதிர்காலத்தில் அரசியலுக்கு வரப்போகும் ரஜினி அவர்கள் இந்த படத்தில் தற்போதைய ஆட்சியில் உள்ள ஜெயலலிதாவை கூறும் மாதிரி ஒரு காட்சி உள்ளது அப்படின்னு ஒரு எஜமான் படத்திலேயே அதுலயோ ஒன்று சொல்லி அப்படி அதை ப்ரமோட் பண்ணுவாங்க. அது மாதிரி ப்ரமோட் பண்ணி ப்ரமோட் பண்றதுக்காக தான் அவங்க யூஸ் பண்றாங்களே வெளியே, அவங்க உண்மையா வரணுங்கிறதுக்காக அந்த இதுக்கு யூஸ் பண்ணல அப்படிங்கிறது இப்ப பின்னாடி தெரிஞ்சிருச்சு பாருங்க. கடைசியில அப்படி பண்ற மாதிரி சரி நம்ம சொல்லிட்டே இருந்தோமே பண்ற மாதிரி பண்ணோம், பண்ணி இந்த உடம்பு சரியில்லை, இந்த நழுவியாச்சு, அவ்வளவுதான். பண்ண முடியாது எல்லாம். இப்ப எம்ஜி ராமச்சந்திரன் அவங்க எல்லாம் வந்து அந்த நடிச்சுட்டு இருந்தாலும் கட்சியில கொஞ்சம் இருந்துட்டு இருந்தார். அப்புறம் வந்து கட்சி ஃபுல் செயல்படும் போது நடிப்பை விட்டு வந்தாங்க.
அதே மாதிரி ஜெயலலிதா அவர்களும் கட்சியில இருந்துட்டு நடிப்புன்னு கொஞ்சம் குறைஞ்ச உடனே கட்சியிலேயே ஆரம்பிச்சு வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இருந்து நல்ல தலைவராக ஆனாங்க. இவங்கெல்லாம் இப்பதான் வந்திருக்காங்க. கட்சி மக்கள்ங்கிறதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் வந்து சும்மா அந்த சிகரெட்டை தூக்கி பிடிக்கிறது, ஓடி விளையாடுறது, இது மாதிரி ஆயின்னு சினிமாவில் கத்துறது, வெறி கொள்றது, இது மாதிரி தான் அவங்க சினிமாட்டிக்காக பார்க்கறதுனால மக்கள் வந்து இவங்க வந்து நல்லா செய்வாங்க மக்களுக்குன்னு நினச்சிக்கிறோம். ஆனால் ஒரு காந்தியோ, ஒரு மொரார்ஜி தேசாயாவோ, ஒரு ராஜாஜியாவோ, ஒரு நல்ல காமராஜராவோ, ஏன் நம்ம அம்மா ஜெயலலிதாவாவோ யாராலையும் அவங்க இடத்த நிரப்பி கட்சியில அந்த லெவலுக்கெல்லாம் வர முடியாது. அந்த லெவல் தியாகத்தன்மை இருக்காது. என்னங்க ஜெயலலிதா அவங்களுக்கு தியாகத்தன்மை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜெயலலிதா அம்மையார் குடும்பமே கிடையாது. அவங்க சொத்து சேர்க்கிறாங்கன்னா இப்போ பார்த்தீங்களா எங்க போய் சொத்து எதுக்கு சேர்த்துருப்பாங்க? அவங்க சொத்து கட்சிக்காகவும் மக்களுக்காகவும் வேணா சேர்த்துருக்கலாமே ஒழிய, அதுல ஏதாவது கணக்கு தெரியாம பண்ணியிருக்கலாமே ஒழிய, அவங்க வந்து மக்களுக்கு துரோகம் பண்ணி சொத்தை வந்து அடி பூமியில மறைச்சு வச்சு பண்ணணுங்கிற அளவு இருந்திருக்காது. அவங்க பின்னாடி சூழ்ச்சிகள் இருந்திருக்கு. ஒரு லேடி அவங்களுக்கு வந்து அறிவுரை கூற யாரும் இல்லை. அவங்க ஆனா தன்னுடைய புத்திசாலித்தனத்தாலும் தன்னுடைய லீடர்ஷிப் குவாலிட்டினாலும் நல்லா வந்திருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி சூழ்ச்சி நடந்து ஏதோ நடந்திருக்கு அது. அதனால அவங்க அவங்க இடம் அவங்க தைரியத்தை எல்லாம் நிரப்பவே முடியாது. இன்னைக்கு அம்மா உணவகத்தை பாருங்க, அவ்வளவு மக்கள் வந்து அதுல பசியாடுறாங்க. ஒரு தான் காசு கொடுத்த ஒரு நிம்மதியும் இருக்கு, அதுல பசியும் ஆடுறாங்க. அது மாதிரி பல பேர் பல திட்டங்கள் செஞ்சிருக்காங்க. அது மாதிரிலாம் ஒரு தியாக உணர்வோட வரணும். முக்காவாசி இந்த குடும்ப சூழ்நிலையில இருந்து வரவங்கெல்லாம் கொஞ்சம் வெளியில ஒரு ஷோ காட்டுறதுக்காக தான் இருக்கும். இப்ப இந்த குடும்ப சூழ்நிலையிலேருந்து வரவங்க குடும்பத்து ஆளுங்களை தான் கொண்டு வராங்கிறதும் இருக்கும் தெரியுது. எதுவுமே நெகட்டிவ் சைடெல்லாம் விடுவோம், நம்ம பாசிட்டிவ் சைடு எடுத்துப்போம். வாருங்கள் Vijay அவர்களே. அவரோட அந்த கட்சியில உள்ள அந்த பாலிசியெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அகெயின்ஸ்ட் கரப்ஷன் அது இதெல்லாம் சொல்லும்போது அகெயின்ஸ்ட் ஆளும் கட்சியா இருக்கு, மதத்தை எல்லாம் பிரிக்க மாட்டோங்கிறது அகெயின்ஸ்ட் அந்த பிஜேபி கட்சியா இருக்கிற மாதிரி இருக்கு, இவர் தனித்துவத்துடன் தனியா வராருங்கிற மாதிரி எல்லாம் அப்படி ஒரு பில்டப், அந்த சினிமால உள்ள ஒரு பில்டப் கொடுக்குற மாதிரி நிஜ வாழ்க்கையில கட்சியில வரும்போது பில்டப் கொடுப்பாங்க. ஆனா உள்ள இறங்கி களத்துல வேலை செய்யும் போது, களத்தில் இறங்கும்போது தெரியும் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்னு. சாதாரணமாவே Vijay சரியா பேசாதவர், ரிசர்வ்டு டைப் அப்படிம்பாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க கூட அவரை பார்த்தோன்னே அவ்வளோலாம் பேசுறதுலாம் கிடையாது, அவர் ரொம்ப ரிசர்வ்டு டைப். ரிசர்வ்டு டைப்லாம் எப்படி அரசியலுக்கு வர முடியும், என்னத்தை சாதிக்க முடியும் பேசுகிறார். ஆனா அவருடைய ஆடியோ லான்ச்ல எல்லாம் பார்த்தா நல்லா தான் பேசுறாரு. இப்ப அவருடைய கட்சி பயணத்தில் அவர் எப்படி பேசுவார் என்னங்கிறதுலாம் தெரியும். பேசாம காரியத்தை சாதிக்கிறவர்களும் உண்டு அப்படின்னு நினச்சிக்கொண்டு இவர் ரிசர்வ்டு டைப்பா இருந்தாலும் இவர் நல்லா ஆட்சி புரிவாருங்கிறதையும் நினச்சிக்கலாம். ஆனா ஏன் அதுக்குள்ளேயும் உள்ள வந்தவருக்கு உடனே ஆட்சி புரிவாருங்கிறதுக்கு கொண்டு போகணும். ஒரு குடும்பம் நமக்கு தெரியும், அவர் vijaykanth, அது குடும்பமே ஆட்சியில, அதாவது குடும்பமே கட்சியில இருக்கு, குடும்பமே எல்லாம் பண்றது. அவர்களை மறந்து விடாதீர்கள். இவர்களை தூக்கி விடுகிறோம், அவர்களை தான் தூக்கி விடவில்லை, இவர்களை தூக்கி விடுகிறோம்லாம் சொல்லிட்டு அந்த குடும்பத்தை மறந்து விடாதீர்கள். vijaykanth அவர்கள் தான் பேஸா வந்து உள்ள வந்து அவர் ப்ரூவ் பண்ணிட்டார். அவருடைய குடும்பத்தோட சப்போர்ட்னால தான் அவரால் அவ்வளவு ப்ரூவ் பண்ண முடிஞ்சது. ப்ரூவ் பண்ணிட்டார். அவரை வந்து சதி சூழ்ந்ததுங்கிறதும் நமக்கு தெரியும். அதனால இப்ப அந்த குடும்பத்தை வரும்போது ஒரு ஒரு புது முகத்தை கொண்டு வந்து அவங்களெல்லாம் டம்மி ஆக்கலான்னு பார்க்காதீங்க. மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கங்க, இது நம்ம கையில இருக்கு. நம்ம அந்த 2026 நடக்க போறதுக்கு அந்த குடும்பத்திற்கு தான் நாம் ஆறுதல் கொடுக்குற மாதிரியும் மன்னிப்பு கேட்கிற மாதிரியும், நீங்க இருந்தபோது உங்களுக்கு நாங்க கொடுக்கலன்னு மன்னிப்பு கேட்கிற மாதிரியும் அவங்கள அந்த குடும்பம் எக்ஸ்பீரியன்ஸ் வருது. ஆனா இவர் குடும்பத்திலேருந்து ஒருத்தர் வர்றாருன்னா இவர் குடும்பத்துக்கு தான் பாப்பாரே இருக்கும். ஆனா எப்படியோ எனக்கு அதை சொல்ல தெரியல, நல்லபடியா வரட்டும். பட் இவரை வச்சுட்டு அவரை மறந்துடாதீங்க, vijaykanth குடும்பத்தை மறந்து விடாதீர்கள், அந்த தவறை செய்து விடாதீர்கள் மறுபடியும் கேட்டுக்கொண்டு Vijay அவர்கள் கட்சியில வந்து நல்ல ஆட்சி புரிஞ்சு நல்ல யூத்துக்கெல்லாம் உங்களை இன்னைக்கு நீங்க வந்து முக்கா வயசானவராகிட்டீங்க, 55 வயசு ஆயிடுத்து. யூத்துக்கெல்லாம் நல்ல விஷயங்களை சொல்லி கொடுங்க, சிகரெட்டு பிடிக்காதீங்கன்னு சொல்லி கொடுங்க, மதுக்கு அடிமையாகாதீர்கள்னு சொல்லி கொடுங்க, குடும்பத்தில் வந்து மனைவியை விட்டுட்டு மற்றவர்களுக்கிடம் தவறாக செல்லாதீர்கள்னு இது மாதிரி நல்ல எண்ணங்களே ஃபஸ்ட்டு பரப்பிட்டு வாங்க. அப்புறம் நீங்கள் வந்து ஆட்சியில் உட்காருவதற்கு மக்கள் என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். நன்றி. இதில் இன்னொன்னு சொல்ல போனால், இப்போ வந்து Tamil Nadu ன்னு தான் சொல்லணும், தமிழகம்னு சொல்லக்கூடாது. அந்த கவர்னர் தமிழகம்னு சொல்லிட்டான், அங்கே ஒருத்தன் இருக்கானே அவன் கவர்னர் தமிழகம்னு சொல்கிறான் அப்படின்னு ஒரு ஒருமையில் அவரை பற்றி மேடையில் விமர்சித்தாங்க. அது எதுக்கு தமிழகம்னு சொன்னா என்ன? தமிழா அந்த அரசியல் நாலேஜில் எனக்கு கிடையாது. இந்த இப்போ வந்து யாரை எதிர்த்து பின்ன இவர் வந்து தமிழக வெற்றி கழகம்னு கொண்டு வராருன்னு தெரியல. TVK தமிழக வெற்றி கழகம் தானே சூட்டின்ற அந்த தளபதியை வச்சுட்டு தளபதி வெற்றி கழகம் அப்படின்னு, தளபதி விஜய் கழகம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி தனக்கு யோசிச்சுட்டு வராம தமிழகத்திற்கு நாட்டிற்கு யோசிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க நல்லபடியா வருவீங்க. வாங்க, ஆல் the best. போலீஸோ துறையிலேயோ இல்லை இராணுவத்துறையிலேயோ இருக்கணும். அந்த போலீஸ் துறையில இருந்து கொஞ்ச நாள் நல்ல சர்வீஸில் இருந்து ஐபிஎஸ் படிச்சுட்டு ஐபிஎஸ் இதில் போலீஸ் துறையில் இருந்துவிட்டு சரி நான் மக்களுக்காக வரணும் அப்படின்ட்டு உண்மையாக மக்களுக்காக பணிபுரிந்து தன் வாழ்நாளே மக்களுக்காக பணிபுரிந்து சம்பளத்திற்கு மக்களுக்காக பணிபுரிந்து ஒரு தொழிலில் இருந்தவர் வேண்டாம், இது தொழில் மூலியமாக வேண்டாம், நானே ஒரு கட்சியில் சேர்ந்து மக்களுக்காக பணிபுரிகிறேன்னு ஒரு படித்த மனிதர் வெளியில் வந்து ஒரு கட்சியில் சேர்ந்து மக்களுக்காக பணிபுரிஞ்சுருக்காங்க. அவரும் இளையவர் தான். அவரும் வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா, அண்ணா அண்ணா அண்ணா, அந்த அண்ணாவை முன்னாடி பேர் கொண்டு பின்னாடி மலை போல இருப்பவர். அவர் மக்களுக்கு பின்னாடி மலை போல இருப்பவர். நான் யாரை சொல்றேன்னு தெரியும். அவர் மாதிரி படித்த மக்களை, படித்தவர்களை நாம் வந்து உள்ள கொண்டு வர்றதுக்கு பார்ப்போம். இவரை மாதிரி உள்ளவங்களை கொஞ்சம் அசிஸ்டண்டா இருக்க வைப்போம். உடனே வந்த உடனே ஆ ஊன்னு எல்லாரும் குதிக்கிறாங்க. சரி குதிக்கட்டும், நல்லதுதான், நல்ல விஷயம்தான். அதனால அவரை மாதிரி உள்ளவர்களை ரொம்ப பூ போட்டு வரவேற்கணும் நம்ம. ஏன்னா அவங்களுக்கு ஒரு மேனர்ஸும் தெரியும், ஒரு எப்படி மக்களோட பழகணும், எப்படி மக்களை கூப்பிடணும் அப்படிங்கிறது, மற்றவர்களுக்கு எவ்வாறு மரியாதை தர வேண்டும், எப்படி பண்ண வேண்டும்ங்கிற அத்தனை விஷயங்களும் தெரியும் அவங்களுக்கு. ஸோ அந்த மலை போன்ற இருக்கிற அந்த அண்ணாவிற்கு நாம் முதலில் இது கொடுப்போம். அந்த அண்ணாவிற்கு, பெரிய அண்ணாவிற்கெல்லாம் கொடுப்போம் மரியாதை. அப்புறம் இவங்களை சேர்த்துப்போம் நம்ம. சரியா? இது என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன வேணாலும் இதற்கு கமெண்ட் கொடுங்க. முக்கியமாக கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இந்த சேனலுக்கு வந்து பார்த்துட்டாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.